ஹலோ எவ்ரிஒன், நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பிக் பாஸோட லேட்டஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாங்க. ப்ரோமோ லான்ச்சுன்னே சொல்லலாங்க. கூடிய விரைவில் வந்துட்டு பிக் பாஸ் சீசன் 9 வந்துட்டு வரப்போகுதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சுங்க. அந்த ப்ரோமோவில் ஹோஸ்ட்டாக வந்துட்டு வர்றது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம விஜய் சேதுபதி தாங்க. சூப்பராக இந்த சீசன் கலக்க போகுது, எப்படி இருக்க போகுது, என்ன ஏதுன்றதை நம்ம அலசிடலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்மளோட கண்டஸ்டன்ட் வந்துட்டு யாரெல்லாம் வருவாங்கன்னு பல யூகங்கள், நிறைய பேர் வந்துட்டு இதுதான் கன்ஃபார்ம் அப்படி இப்படின்னு எத்தனையோ வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் ஒரு குட்டி லிஸ்ட் வச்சுருக்கோங்க. அதில் சில பேர் கன்ஃபர்மேஷன்லேயும் இருக்கிறாங்க, சில பேர் டவுட்டடாக இருக்காங்க, சில பேர் கண்டிப்பாக அதுலேயும் வரவும் செய்யலாங்க. அவங்கெல்லாம் யாருன்றதை நம்ம பார்க்கலாங்க. அதில் பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் நம்மளோட சிடபிள்யூசி, அதாவது குக் வித் கோமாளியில் வந்த நம்ம உமர் தாங்க. திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத விதமாக அவர் எவிக்ட் ஆயிட்டாரு. அதுக்கு காரணமே வந்துட்டு பிக் பாஸ் தான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். உண்மையிலே வந்துட்டு நம்மளோட உமர் வந்துட்டு பிக் பாஸில் வருவாரா? எனக்கு என்னமோ பிக் பாஸ்க்கு வந்துட்டு உமர் வந்தாருன்னா அவருக்கு நல்ல பேர் இருக்குது. பெரும்பாலும் பிக் பாஸில் வந்துட்டு நல்ல பேரோடு போகிறவங்க கெட்ட பேரோடு வருவாங்க, கெட்ட பேரோடு போனவங்க நல்ல பேரோட வெளியே வருவாங்க. இல்லை ரெண்டுக்கும் நியூட்ரலாகவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை உமர் போனார்னா எப்படி வந்துட்டு இது பண்ணுவார், என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். அவர் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், அதனால் என்னெல்லாம் மாற்றம் வருது, கண்டென்ட் எல்லாம் கிடைக்குமா, என்ன ஏதுன்றதையும் நம்ம கொஞ்சம் நல்லா பொறுத்திருந்து பார்த்துடலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா விஜே பார்வதி. பார்வதினாலே சூப்பர் கண்டென்ட் தானேங்க. செம்மையாக கண்டென்ட்டாக செம்மையாக ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ நிறைய தரமான சம்பவங்கள் வந்துட்டு சீசன் ஆரம்பித்தோன்னா கிடைக்கும்னு நம்மளுக்கு தோணுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா வந்துட்டு வராருங்க. அவரும் வந்துட்டு கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் தாங்க இருக்கிறாரு. ஒரு வேளை இவரை வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு 2-3 வீக்ஸில் வந்துட்டு எவிக்ட் பண்ணுற ஆளுங்களா வச்சுப்பாங்களா, அந்த மாதிரி வைக்க போகிறாங்களா, இல்லை சில கண்டஸ்டன்ட் கிட்டத்தட்ட 90 டேஸ் தாண்டி வந்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த மாதிரியும் வர வைப்பாங்களா, என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய எதிர்பார்ப்போடு தான் வந்துட்டு இருக்கும் இவர்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜனனிங்க. ஜனனினா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம இதயம் சீரியலில் ஃபஸ்ட்டு ஹீரோயினாக வந்த அந்த ஜனனி தாங்க. எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். சில பேர் இப்போவே ஜனனி தான் வின்னருன்ற மாதிரி ட்விட்டர் பக்கம்லாம் செமையாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் ஜனனி வின் பண்ணுறாங்களா என்ன ஏதோ, அவங்க கண்டிப்பாக கண்டஸ்டண்ட்டாக வராங்களான்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சாண்டி மாஸ்டரோட ஒய்ஃபோட தங்கச்சி வந்துட்டு வராங்கங்க. அவங்க ஒரு பேசிக்காக ஒரு டான்ஸருன்றதுனால டான்ஸர் கேட்டகரியில் வராங்க.
பார்க்கலாம் அவங்க எந்த அளவுக்கு வந்துட்டு டஃப் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. பட் எந்த அளவுக்கு பிக் பாஸில் பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றதையும் பார்க்கலாங்க. நம்ம சாண்டி மாஸ்டர் வந்துட்டு எப்படியும் இப்படியெல்லாம் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுத்து தான் அனுப்புவார். பொறுத்திருந்து பார்க்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அகமத் மீரன் அவர் வந்துட்டு வராருன்னே சொல்கிறாங்கங்க. இதுவும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னே சொல்கிறாங்க. அகமத் மீரன் இத்தனை நாள் எல்லாரையும் வச்சு செஞ்சுட்டு இருந்தார். இப்போ இவரை யாரெல்லாம் வச்சு செய்ய போகிறாங்க? ஒரு வேளை பிக் பாஸுக்கு போயிட்டா எல்லாரு மேலேயும் ஒரு ஒரு குறை சொல்லிட்டு ஒவ்வொரு சீசன்லேயும் வந்துட்டு பல இதுங்களை போட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த டைம் இவர் என்ன பண்ண போகிறாருன்றதையும் பார்த்துடலாம். ஒரு ஸ்டேட்டில் சபானா கூட வரப்போகிறதா சொல்லிட்டு இருக்காங்கங்க. சபானா வந்தாங்கன்னா இன்னும் பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் சபானா வராங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஜெகன், அதாவது விஜே ஆர்ஜே ஜெகனும் வந்துட்டு வரதா வந்துட்டு ஒரு தாட் போயிட்டுருக்குங்க. என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டாக வந்துட்டு நம்ம வெற்றின்றவர் நம்ம சீரியல்ஸ்லாம் வந்த அவரே தாங்க, வினோத் பாபு. அவரு தான் வந்துட்டு ஒரு கண்டஸ்டண்ட்டாக வராங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியலட்சுமி ஃபேமஸான நேஹாங்க, அதாவது நம்ம இனியாவும் வரப்போகிறதா சொல்கிறாங்கங்க. போன சீசனில் வந்துட்டு எழில் வந்தாப்படி இந்த சீசன் இனியான்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இனியா வராங்களா இல்லையா, வந்தாங்கன்னா எப்படி இது பண்ணுவாங்க. அவங்க ரொம்ப சைலண்ட்டான கேரக்டர் மாதிரி தெரிஞ்சாங்க. எப்படி பிக் பாஸில் வந்துட்டு தாக்கு பிடிப்பாங்களா என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். அடுத்தது பவித்ரா லக்ஷ்மி, அவங்க கூட சிடபிள்யூசியில் வந்தவங்க இல்லையா, அவங்க கூட வரதா ஒரு பேச்சு இருக்குது. வராங்களா பார்க்கலாம். பாவம் அவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்ற மாதிரி சொன்னாங்க. But she is okay now. பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்களும் வராங்களா, எந்த மாதிரியான டஃப் இருக்குன்னு சொல்லிட்டு. அது போல் வழக்கம் போல் நம்மளுக்கு பல ரூமர்ஸ் ஒவ்வொரு சீசன்லேயும் அஸ்வின் வருவார் அஸ்வின் வருவாருன்னு சொல்லிட்டு அஸ்வின் இந்த சீசன்லையாவது வராரான்றதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜோ மைக்கேலும் வந்துட்டு வரப்போகிறதா வந்துட்டு ஒரு பேச்சு அடிப்படுது. வராரான்றதை பார்த்துடலாம். அவர் வந்தார்னா சும்மா தரமான கண்டென்ட் கொடுப்பாரு தலைவருன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டுருக்குங்க. இப்போதைக்கு இந்த லிஸ்ட் தாங்க இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த லிஸ்ட்டில் எத்தனை பேர் வந்துட்டு சிடபிள்யூசிக்கு வராங்க, சிடபிள்யூசிலேருந்து வராங்க பிக் பாஸுக்குன்றதையும் பார்க்கலாம். அண்ட் வந்துட்டு பிக் பாஸில் வந்துட்டு நம்ம கணிச்ச மாதிரி எந்தெந்த லிஸ்ட் எத்தனை பேர் வந்துட்டு வராங்கன்றதையும் பார்க்கலாம். உங்களுக்கு வந்துட்டு பர்சனலாக யார் வரணும் பிக் பாஸ்க்குன்னு எதிர்பார்க்குறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா அஸ்வின் அண்ட் அதுக்கப்புறம் ஆஃபீஸ் சீரியலில் நடித்த நம்ம கார்த்திக் வந்துட்டு வரணுன்றது ரொம்ப ஆசைங்க. பட் வாய்ப்பில்லை கார்த்திக் வர்றதுக்காக. பட் அஸ்வின் வராரான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த லிஸ்ட்டில் யார் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.